அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். இன்றைக்கி சம்பவம் ரொம்ப பெருசாக இருக்குங்க. மிகப்பெரிய சம்பவம்லாம் நடந்திருக்கிறது. எக்ஸ் தளம் முடக்கினதில் தொடங்கி மாஸ்கோ மீது மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி அங்கே பேச்சுவார்த்தை நடத்த போயிருக்கும்போது கரெக்டாக மாஸ்கோ மீது இந்த ஒரு தாக்குதல் என்பது அது நாங்கள் அமைதிக்காக தான் செல்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த உலகத்துக்கும் புரிய வைத்திருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். பேச போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தத்துவம் ஒன்று இருக்குது. அந்த தத்துவத்தோடு உள்ள நுழைஞ்சிடலாம். ஏன்னா உக்ரைனுடைய இன்டெலிஜென்னுடைய தலைவர், இன்டெலிஜென்ஸ் செக்ஷனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் புட்டனோவ். புட்டனோவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போதைய நிலைமைக்கு ரஷ்யா வந்து அமைதி ஏற்படுத்துவதற்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வலிமை தரும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க இருக்கக்கூடிய தனது மேக்சிமம் பவர், தன்னால் எவ்வளவோ முடியுமோ எல்லா பவரையும் யூஸ் பண்ணி மேக்சிமம் ப்ரொடக்ஷன் ரேஞ்சு முடிச்சிட்டாங்க. அதாவது ஆயுதங்களை தயாரித்து முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களால தயாரிக்க முடியாது. அதனால் அவங்க எப்படியாவது முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த இந்த கண அதாவது இந்த நிலையை மட்டும் நம்ம தாண்டிட்டோன்னா ரஷ்யாவை பிடிச்சிடலாம், எல்லாத்தையும் முடிச்சிடலாம், துவம்சம் பண்ணி தூளாக்கிடலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட அவ்வளோதான், எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்கிட்ட எட்டி பார்த்தா ஆயுதம் இல்லை, கடைசி நேரத்தில் முட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும் அப்படின்ட்டு யார் சொல்கிறது? உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் தலைவர் புட்டனோவ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். சரி, ஓகே, இது வடகொரியா வீரர்கள் மாதிரியான கதை இல்லை, உண்மையான கதை என்று கூறியிருக்கிறார். இதை நம்பினா தான் நம்மளுக்கு சோறு. அதனால் நம்ம உள்ள பதிவுக்கு போயிடலாம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸோட நான் உள்ளே போகலான் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸோட உள்ளே போகலாம். இப்போ பார்க்குறீங்கள, போப் பிரான்சிஸ் அவர்கள் மூணு வாரங்களாக இட்லி சாப்பிட்டார், பொங்கல் சாப்பிட்டார், பூரி சாப்பிட்டார்னு சொன்னாங்க இல்லையா? கடுமையான அந்த சுவாச கோளாறு காரணமாக மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருந்தார் இல்லையா? இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆபத்து கண்டத்தை தாண்டிட்டாராம். போனால் யார் என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறாராம், நல்லாவே பேசுகிறாராம், ஓரளவுக்கு சிரிக்கிறாராம். அதனால் போப் பிரான்சிஸ் அவர்கள் தனது நல்ல கண்டிஷனில் இருக்கிறான்றது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நல்ல ப அந்த ஒரு சந்தோஷ பதிவோடு அடுத்து நம்ம கடக்க ஆரம்பிச்சிடலாம். நேற்று இரவு பதிவில் நேற்று லேட்டாக வெளியிட்டேன். எத்தனை மணிக்குன்னா பத்தேகால் பக்கமே ஆயிடுச்சு நேற்று இரவு. அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். எக்ஸ் தளம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பக்கம் வந்து முடங்கிடுச்சு. குறிப்பாக மாலை ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்குமே முடங்கிடுச்சு திடீர்னு. ஆக்சுவலாக நம்ம கண்டென்ட் அங்கே தான் எடுக்கிறோம், மேக்ஸிமம் அங்கே தான் எடுப்போம். மற்ற பிளேஸ் அப்படி இப்படின்னாலும் Telegram அங்கங்கெல்லாம் எடுக்கலாம். பட் திடீர்னு முடங்கினோடனே நானும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் எனக்கு அந்த நெ நெட் ப்ரொவைட் பண்ணுறாங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஏங்க நெட் எடுக்கலைங்கன்னு அவர் ஏதோ அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் இல்லைங்க நெட்டு வருதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி இந்த மியான்மார் இந்தியாவோட சிறு பகுதி இணைகிறதான்ற மாதிரி. அது வந்து நான் மூ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த ஒரு கண்டென்ட்டு. கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக இருக்கிற தகவலை எடுத்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. சரி, இந்த எக்ஸ் தளம் முடக்கம் வந்து யார் பண்ணாங்க அப்படின்னு எலான் மஸ்க் அவர்கள் சொல்கிறாருன்னா, இது முழுக்க முழுக்க உக்ரைனில் இருக்கக்கூடிய சர்வர்கள்லேருந்து தான் வந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய உக்ரைன் குரூப்ஸ் தான் பண்ணியிருப்பாங்களான்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஏன்னா இவங்க தானே பெரிய அளவுக்கு ஆரம்ப கட்டத்தில் ட்ரைனிங் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பேங்க், ஆன்லைன் பேங்க் லிங்க் எல்லாம் முடக்கிறது, ரஷ்யாவை ஒழு ஒட்டுமொத்தமாக சைபர் த்ரெட் பண்ணுறது, சைபர் அட்டாக் நடத்துவதுக்கான பயிற்சிகள்லாம் கொடுத்தாங்க. இன்றைக்கி கடைசியில் அது இவங்களுக்கு எதிராகவே மாற ஆரம்பிச்சது. சமீப காலமாக எலான் மஸ்க் அவர்களுக்கும் ஸ்டார்லிங்குக்கும் இப்போ உக்ரைனுக்கும் பெரிய ஒரு பிரச்சனை. இதில் பக்கத்தில் போலந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான சிக்ரோஸ்கி சிக்ரோஸ்கியை பார்த்து, ஹலோ ஸ்மால் மேன், கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா? நான் உக்ரைன் கொடுக்குற உதவி நீங்கள் கொடுக்குற ஃபண்டெல்லாம் ஒரு ஸ்மால் தூ ஸ்மால் தான். அதாவது இப்போ எப்படின்னா, நான் கொடுக்குற ஃபண்டு நூறுரூபா அப்படின்னா நீங்கள் வெறும் எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஒரு ரூபாயை கொடுத்துட்டு ஏதோ நான் ஃபண்டு கொடுத்துட்டேன் அவங்களுக்கு உக்ரைன் கொடுங்கன்ற மாதிரி சொல்கிறீங்களேன்னு ஒரு விமர்சனம்லாம் வச்சார். ஸோ அதையெல்லாம் தாண்டி இந்த ஸ்டார்லி ஸ்டார்லிங்க்ன்ற பாருங்க, எக்ஸ் தளம் வந்து முழுமையாக முடக்கப்பட்டிருக்கிறது. மறுபடியும் இப்போ ஒரு அரை மணி நேரம் பக்கம் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் ஒரு மணி பக்கத்தில். ஸோ சம்திங் ஏதோ அந்த பக்கம் ட்ரை பண்ணுறாங்க. எலான் மஸ்க்கு சப்போர்ட் தெரிவிச்சிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். அது என்னன்னு பார்க்கலாம். பார்க்க போகிறதுக்கு முன்பு இந்த ஸ்டார்லிங்க் நெட்வொர்க்கை முழுமையாக உக்ரைனிலிருந்து நாங்கள் அகற்றோன்ற மாதிரி சொன்னாங்கல்ல, ஆனால் தொடர்ந்து நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. நேற்று கூட ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் வந்து இல்லை இல்லை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உக்ரைனுடைய எல்லை காலத்துலன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு யூட் யூட்டல்சாட் அப்படின்ற ஒரு நிறுவனம், யூட்டல்சாட் நிறுவனம் நாற்பதாயிரம் டெர்மினல் பக்கம் வந்து அனுப்பி வைக்கிறாங்க அவசர அவசரமாக உக்ரைனுக்காக. அதனால் இந்த யூட்டல்சாட் நிறுவனம் வந்து கடந்த மூன்று நாட்களாக தனது ஷேர் மார்க்கெட் வேல்யூ முந்நூற்றி தொண்ணூறு பர்சன்ட் வந்து சும்மா வர்றன்னு ஏறிட்டு இருக்கான், பறந்துட்டு இருக்கான் அப்படியே ஸ்கை ராக்கெட் மேலே, அவ்வளோதான் நம்ம தான் அப்படின்ற மாதிரி. அதே சமயத்தில் இங்கே ஸ்டா ஸ்டார்லிங்க்கும் சரி டெஸ்லாவும் சரி, டெஸ்லானா எலக்ட்ரிக் கார் மேக் பண்ணுறாங்கல்ல டெஸ்லா நிறுவனத்தை சொல்கிறேன், ஸ்டார்லிங்க்ன்றதை வந்து நெட் ப்ரொவைட் பண்ணுறதை நான் சொல்கிறேன் நான். இரண்டுமே பெரிய சந்திப்புகளை இழப்புகளை சந்தித்திருக்கிறது. அதில் குறிப்பாக டெஸ்லா தான் அதிகமான இழப்புகளை சந்தித்திருக்கிறது. நீங்கள் ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இதில் யூஎஸ் எலெக்ஷன் நடந்தது. யூஎஸ் எலெக்ஷன் முடிஞ்சு ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சிருவானதுக்கப்புறம் டெஸ்லானுடைய பங்குகள் விண்ணை முட்டுகிறது. எப்போ? ஜனவரி அவர் பதவி ஏற்றுக்கிற வரைக்கும் விண்ணை முட்டுச்சு. மனுஷன் பதவி ஏற்றுக்கிட்ட அந்த மூணு நாளில் போட்ட கையெழுத்து இருக்குது பாருங்கள், அந்த கையெழுத்துக்கு அப்புறம் வந்து குறைய ஆரம்பிச்சது தான்.
ஆக்சுவலாக ட்ரம்ப் அவர்கள் வந்தவொடனே எலான் மஸ்க் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வந்தது. தனது பிஸ்னஸை வளர்த்திடுவார், ஐரோப்பா நாடுகளிடம் நட்பு ஏற்பட்டுவிடும், பெரிய அளவுக்கு வளர்ந்துடலாம் நினச்சாங்க. ஆனால் மனுஷன் வந்து சுற்றி சுற்றி வளைச்சடிச்ச டைலாக்ல ஒட்டு மொத்தமாக காலி பண்ணிட்டாரு. அதில் பெருசாக மாட்டினது யாருன்னா எலான் மஸ்க் தான். அவருடைய வியாபாரம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு விட்டது. எங்கேயுமே சேல்ஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. குறிப்பாக இன்று பாருங்கள், இன்றைக்கி காலையில் ஒரே நாளில் பத்தொம்பது பர்சன்ட் மேலே தொடர்ந்து இறங்கிட்டே இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக முப்பது நாற்பது பர்சன்ட் பக்கம் பங்கு வந்து அடி வாங்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் கனடாவில் மட்டும் கடைசி நேரத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு, எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நாற்பத்தி மூணு மில்லியன் மேலே சப்சிடிலாம் கொடுத்து பெரிய கார் பெரிய அளவுக்கு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாராம். ஆல்மோஸ்ட்டு கனடாவில் இருக்கக்கூடிய டெஸ்லா காரே ஓரளவுக்கு சேல்ஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. ஏன்னா திடீர்னு கடைசி நேரத்தில் சப்சிடி மாதிரிலாம் கொடுத்து சேல்ஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஆனால் அந்த டெஸ்லா காரோட பங்குகள் மட்டும் வீழ்ச்சி இல்லை, அமெரிக்காவுடைய பங்குகளுமே பெரிய அளவு எல்லாமே அடி வாங்கியிருக்கு. ஒரே நாளில் ஒன்று புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் அளவுக்கு இழந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் அவங்க அஞ்சு புள்ளி அஞ்சு ட்ரில்லியனுக்கு மேலே இழந்திருக்கிறாங்க. மார்க்கெட் கேப் வந்து பெரிய அளவுக்கு தொடர்ந்து தனது இழப்புகளை வந்து சந்திச்சுட்டே இருக்கிறாங்க அமெரிக்கா. மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்லாம் இல்லை, இவர் கொண்டு வருகின்ற அந்த அந்த வரி, குறிப்பாக நான் இந்தந்த நாடுக்கு அவ்வளோ வரி விதிக்கிறேன்னு சொல்கிறனால இப்போ அமெரிக்காவுக்குன்னு சுற்றி வளைச்சி நட்பு வட்டங்கள் இருக்கக்கூடிய நாடுகள் யாருன்னா யாருமே இல்லாத அளவுக்கு வரியை விதிக்கிறதுனால அமெரிக்காவுடைய பங்குகளே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு, அங்கேயும் வீழ்ச்சிகளை சந்திக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னொரு யோசனை வந்தது. இந்த ஒரு பதிவு பார்க்குறீங்களா, இது என்ன ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டது. இவர் வந்து வர்றதுக்கு முன்னாடி ஸ்டாக் மார்க்கெட் ஆர் கிராஷிங் இப்போ நடந்ததான் சொல்கிறாரு. அதான் பழசு நம்ம நினச்சிக்குவோம். ஜா அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஜாபெல்லாம் வந்து கேள்விக்குறியாக்குறது. ஏன்னா இப்போ அரசு ஊழியர்கள்லேருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக எட்டு லட்சம் பேத்துக்கு மேலே தூக்கியிருக்கிறாரு. We are heading to the world war three, மூன்றாம் உலகத்தை நோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ சீனாவில் மிரட்டுறதெல்லாம் அதை எடுத்துக்கலாம், இப்போ ஈரானை மிரட்டுறாங்களா அதை எடுத்துக்கலாம். And we have two of the most incompetent leader அப்படின்னு போட்டு பைடன் அவர்களை சொன்னாங்க. This is not good அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த வசனம் அப்படியே இப்போ பொருந்திருக்கிறது. இதுதான் எல்லாத்துக்குமே எப்பவுமே நம்ம சொல்லப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்மளை அரசியல் ரீதியாக பார்க்காம ஒரு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், அழகாக இருக்கும். அதே ஆளுங்கட்சி வந்து அதே எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியாக வந்துட்டாங்க அப்படின்னா காட்சிகள் மாறாது, என்னது ஆட்சி மட்டும்தான் மாறும், காட்சி மாறாது. அந்த வசனத்தை வச்சுக்கலாம். அது ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில கட்சிகளை வந்து தம் மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அந்த கட்சி மீது என்ன இப்படி சொல்கிறீங்களேன்னு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவல் நிலமை உலகளாவிய அளவில் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்ம பகுதியிலிருந்து கவுன்சிலர் தொடங்கி உலகளாவிய அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய சேஞ்சஸ்லாம் இருக்காது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நகரும். பெரிய ஒரு மேஜிக் ஸ்டிக்கெல்லாம் எடுத்து நடக்காது. பட் ஒரு பைடன் சொன்ன அதே குறைகள் ட்ரம்ப் அவர்களிடமிருந்து ஸ்டாக் மா ஸ்டாக் மார்க்கெட் கிராஸ் ஆகிடுச்சு, மீதி வேர்ல்டு இப்போ ஈரானை மிரட்டுறது, மீதி சுற்றி சுற்றி எல்லா நாடுகளும் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி வகுந்துருன்னு சொல்கிறது, வேர்ல்டு வாரை நீங்கள் நிறுத்த போகிறீங்களா இல்லை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களான்ற கேள்விகள்லாம் வந்திருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது அதே பதில் தான், இவர் வேலைக்கு வந்ததுலேருந்து எவ்வளோ ஊழியர்களை நீக்கியிருக்கிறார், அவ்வளோ பேர்த்தையும் வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்கிறார். அந்த ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆகிறனால வேலை வாய்ப்புகள் இழக்க வேண்டிய தருணமும் வருன்றார். ஆனால் மனுஷன் இன்னும் மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்ற ஒரு முழக்கத்தோடு தாங்கிறார். கொஞ்சம் டைம் எடுத்துக்கொன்றார், பார்க்கலாம். இன்னொன்று என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எலான் மஸ்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். எப்போ ஒரு எலெக்ஷனில் வந்து இந்த பேலட் பாக்ஸ் பக்கத்தில் பிரசிடென்ட் எலெக்ஷனில் வந்தாரோ அப்போ இருந்து நிறைய இழந்திருக்கிறார் எலான் மஸ்க் அவர்கள். என்னை ஆதரித்து வந்ததுனால, அது இல்லாமல் அந்த டோஜ் தனது கையில் எடுத்ததுனால நிறைய எதிரிகளை வந்து சம்பாதிச்சிருக்கிறார். இதெல்லாம் கா தாண்டி வேர்ல்டுலேயே ரொம்ப ஒரு கிரேட்டஸ்ட் ஆட்டோ மேக்கர் அப்படின்னா அது நம்ம எலான் பேபி தான். அதனால் எலான் பேபியோட டெஸ்லா காரை நான் இப்போ வாங்க போகிறேன், வாங்கி ஒரு முன்னுதாரணமாக இருக்க போகிறோம், மறுபடியும் நம்ம மேக் அமெரிக்கா கிரேட் எகனை உருவாக்குவோம், நம்ம எலான் மஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த தகவலை ஒட்டுமொத்தமாக முடிக்கணும் அப்படின்னா த கார்டியன் பத்திரிகை வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, எலான் மஸ்க் அவர்கள் இரண்டு வருடமாக புடின் அவர்களிடம் தொடர்பில் இருந்துள்ளாராம். டெய்லியும் ஹலோ புட்டின் பேசுகிறீங்களா, சொல்லுப்பா, என்ன சாப்பிட்டீங்களா, நீங்கள் என்னப்பா சாப்பாடு, என்ன இட்லியா சாம்பாரா என்ன எதுன்னு சொல்லிட்டு டெய்லியும் ஃபோன் பேசுவாராம். ஒரு சில நாள் மறந்துட்டா கூட அவங்க ஒய்ஃப் வந்து நினைவுபடுத்தி விடுவாராம், ஏங்க இன்னைக்கு புட்டின்கிட்ட ஃபோன் பேச மறந்துட்டீங்க, ஓ அப்படியா கொடுப்பா அப்படின்ட்டு வாங்க வாங்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு பேசுவாராம். அந்த அளவுக்கு காதலன் காதலிக்கிட்ட பேசுகிற மாதிரி தினந்தோறும் பேசியிருக்கிறார் இந்த கார்டன் பத்திரிகை வந்து சொல்லியிருக்கிறார். இரண்டு வருடம் தொடர்ந்து பேசிகிட்டே இருந்திருக்கிறார் தகவலை அள்ளி வீசியிருக்காங்க. சரி ஓகே, அதனால தான் எலான் மஸ்க் அவர்கள் இப்போ ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அந்த தகவலோட அடுத்த தகவல் ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. ஜெலன்ஸ்கியோட பதிவுகளை நீங்கள் நிறைய பார்க்க போகிறீங்கன்று. ஒரு பதிவு என்னென்னா, ஒரு வழியாக அவருக்கு கருணை காட்டிட்டாங்க, சவுதியில் போய் காலை வச்சிட்டாரு. பின் சல்மான் அவர்கள்ட்ட போயிட்டு பேசியிருக்கிறார். அவர் எனக்கு நிறைய நம்பிக்கை அளித்திருக்கிறார், நிச்சயம் உக்ரைனில் அமைதி ஏற்பட்டுவிடும், அந்த அமைதிக்கான முயற்சியில் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தைகள், அமெரிக்கா இதுக்கு நடுநிலையாக்கிறதுல பெருமைப்படுறேன், அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சா எங்களுக்கு பின்புலமாக ஐரோப்பா இருக்கிறது ஆ ஊன்னு சொல்லிட்டு நிறைய வசனங்கள்லாம் பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறாரு. ரஸ்கா புஸ்கான்னு ஒரு பக்கம் பேசியிருக்கிறார். ஆனால் இறங்குறதுக்கு முன்பு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்பு இன்னொரு பதிவுமே போட்டார். அந்த பதிவுக்கான வீடியோ பதிவு. இந்த பதிவு பதிவில் என்னென்னா, நியூ டிஃபென்ஸ் பேக்கேஜ், எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் பண்ணியிருக்கிறோம், அப்புறம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து நிறையா எங்களுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த சில வாரங்களாக ஐரோப்பிய நாடுகள் வந்து நிறைய டசன்ஸ் ஆஃப் அதாவது டிசிஷன் நிறைய எடுத்திருக்காங்க, எப்படிலாம் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு. நிறைய ஸ்ட்ராங் பொசிஷன் ஃப்ரண்ட் லைனில் நாங்கள் எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்கள அட்டாக் பண்ணுறது, எப்படி ஒருங்கிணைந்து எங்களுக்கு உதவி செய்து அமைதியை ஏற்படுத்துவது, யூஎஸ்னுடைய லீடர்ஷிப் கோஆப்ரேஷன் வித் ஐரோப்பா, அமெரிக்கானுடைய தலைவர்கள் மற்றும் ஐரோப்பானுடைய உந்துதலோடு ஒற்றுமையோடு நான் அமைதி ஏற்படுத்த போகிறோம். Absolutely achievement peace is our shared goal, அமைதி தான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கம். ஹுர்ஸ் ரஸ்கா புஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டுட்டார். சரி, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காமன் மேனாக எல்லாத்துக்கும் என்ன தோணும் அப்படின்னா, பரவாயில்ல, இந்த அளவுக்கு உக்ரைன் அமைதிக்காக பெரிய அளவுக்கு முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு தோணும் தானே உங்களுக்கு. சரி, இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, மாஸ்கோ மீது இந்த வருடத்தின் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த வருடத்தின் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக முந்நூற்றி முப்பத்தி ஏழு ட்ரோன் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க ஒரே நாளில். அதில் மாஸ்கோ ரீஜியன் மட்டும் தொண்ணூற்றி ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. குருக்ஸ் ரீஜியனில் நூற்றி இருபத்தி ஆறு, பிரியான்ஸ்க் ரீஜியனில் முப்பத்தி எட்டு, பெல்கிராட் ரீஜியனில் இருபத்தஞ்சி, ரேசானில் இருபத்தி எட்டு, கலுங்கா ரீஜியனில் பத்து, லிப்ஸ்டெக்கில் வந்து எட்டு, வர்சனான்ஸ் அப்படின்றதுல ஆறு, நின்சி அப்படின்ற ரீஜியனில் மூணு. இதில் அதிகபட்சம் பார்த்தோன்னா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் பக்கமே தள்ளி கூட தாக்கல் நடத்தியிருக்காங்களாம். இதில் ரஷ்யா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூற்றி ஆறில் பதினொன்று தாக்கல் நடத்தியிருக்கு, மீதிலாம் சுட்டு வீழ்த்திட்டுன்றாங்க. ஒரு சில பகுதியில் நிறைய சேதாரம் அடைந்திருப்பதும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் அமைதி ஏற்படுத்த போகிறோன்றாங்க. ஸோ அங்கே மாஸ்கோ மீதே நீங்கள் தாக்கல் நடத்திட்டு அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மீது நிறைய இடத்துல தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, உக்ரைன் இதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் மிலிட்ரி டார்கெட் அது மாதிரி பண்ணாங்க. பட் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, மிலிட்டரி டார்கெட் அது மாதிரிலாம் வைக்கல. நிறைய ரெசிடென்ட்ஸ் மற்ற இடத்துல எல்லாம் ஃபுல்லாக டார்கெட் வச்சுட்டாங்க நிறையா பகுதியில். இந்த இடத்துல என்ன உக்ரைன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, இதே மாதிரி தான் புடினவர்கள் புடினவர்களும் அங்கே ட்ரம்ப் அவர்களும் பேசி முடித்து அமைதி வந்துடுன்ற சமயத்தில் அமெரிக்காவுக்கு லைட்டாக சொந்தமான ஒரு சில எண்ணெய் கிணறுகள் மீதும் தாக்கல் நடத்தினாங்க. கரெக்டாக பாருங்கள், இந்த பேச்சுவார்த்தை வரும், அமைதியை நெருங்குறோம் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் ஜெலன்ஸ்கி என்ன சொல்வார், நான் அமைதியை வந்து அந்த மொதல் செகண்ட்லேருந்தே நான் அமைதி தான் விரும்பினேன், ஆனால் ரஷ்யா அமைதி விரும்பலைன்னு சொல்லுவார். ஆனால் தாக்குதலை மட்டும் போட்டு தள்ளிட்டு இருப்பார். அந்த பக்கம் கரெக்டாக எங்கெங்கெல்லாம் செக் வச்சா ஈகோவை தோணும்னா அவங்கள திருப்பி அடிக்க வச்சிட்டாங்கன்னா, ஐயோ அடிச்சிட்டாங்க பார்த்தியா பார்த்தியா அடிச்சிட்டாங்க பார்த்தியா, அதான் நான் சொன்னேன் அவங்க வந்து அமைதி விரும்பல, ஆனால் நான் பார்த்தீங்களாங்க சவுதி அரேபியா கிட்ட வந்து பேச்சு வார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது அவங்க பற்றி என்ன பண்ணுறாங்கன்னு இந்த நிகழ்வு நடக்குதா இல்லையா. ஆனால் அதே சமயத்தில் ரஷ்யாவும் அந்த தவறு செய்திருக்கிறதா என்றால் ஆமாம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கடந்த ஒரு நான்கு நாட்களாக முன்களத்தில் வந்து உக்ரைன் பெரிய அளவுக்கு முன்னேறல. ஆனால் அமைதி நெருங்கி விடுமான்ற தருணத்தில் ரஷ்யாவும் தொடர் தாக்குதல்களை பெரிய அளவுக்கு நிகழ்த்திட்டு இருக்காங்க. குறிப்பாக குருக்ஸ் ரீஜியனை முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க ரஷ்யாவும். ரஷ்யா வந்து இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் குருக்ஸ் ரீஜியன் தற்போது இருக்கக்கூடிய நிலைமை நேற்றை விட இன்று அதிகமான அளவுக்கு சூட்ஸா பகுதியில் பாதிக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக முன்னேறினது இது வரைக்கும் எந்த ஒரு தருணமும் கிடையாது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறவும் முடியாமல் உள்ளே இருந்து கைதுகள் ஒரு பக்கம், நிறைய இழப்புகளும் சந்திக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி மாஸ்கோவில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கான பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க. இந்த பதிவுகள் எல்லாமே இப்போ ரஷ்யா வந்து பதில் தாக்குதல் நிகழ்த்தது அப்படின்னா அங்கே போயிட்டு சொல்லுவார், உட்காந்த இடத்துல டேபிளில் உட்காந்துட்டு பார்த்தீங்களா நான் உங்கள் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், அங்கே எங்கள் நாட்டின் மீது தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் பேசிக்காக அப்படின்னா, வெளிப்படையாக அமைதி ஏற்படுத்தலாம், அமைதிக்கு நாங்கள் விரும்புகிறோன்னு தயா சொல்லப்பட்டால் கூட உள் மனசில் ஆழ் மனசுலையும் சரி ஐரோப்பாவும் சரி தயாராக இல்லை, அமைதி ஒப்பந்தத்துக்கு தயாராக இல்லை. கடைசியில் அமெரிக்கா டயர்டாயிடுவாங்க இந்த ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குள்ளே. ஆனால் இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த ஃப்ரைடே வரைக்கும் ரஷ்யா வந்து அந்த கார்டு கிடையாது, அந்த கார்டு யாருன்னா நாங்கள் இப்போதைக்கு உக்ரைன் மட்டும்தான். இப்போ உக்ரைனுடைய கோரிக்கைகள் என்ன எல்லாத்தையும் முழுமையாக நாங்கள் கேட்டு வாங்க போகிறோம், வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ரஷ்யா கிட்ட பேச போகிறோம். இப்போது யார் அப்படின்னா கிங் அப்படின்னா அது இவங்க தான், இவங்ககிட்ட முழு பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்னன்னாலும் பேசுங்க, என்னன்னாலும் பண்ண, கையெழுத்து வாங்குற வரைக்கும் தான் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். கையெழுத்து ஒன்று வாங்கிட்டாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் அங்கே நடக்கிற நிகழ்வு வேறு. அவர் யார்? விடாகண்டன் கொடாகண்டன் யார்? ஜெலன்ஸ்கி. அவ்வளோ சீக்கிரம் அவரும் கையெழுத்து போடுற மாதிரி இல்லை, இல்லை ஐரோப்பா நாடுகளும் கையெழுத்து போட விட மாட்டாங்க. ஆனால் அங்கே உக்காந்துட்டு நாங்கள் அமைதியை விரும்புவோம், அமைதியை விரும்புவோம்னு சொல்லுவார். இந்த தடவை இன்னும் கொஞ்சம் எசக்க புசக்க ஆச்சு அப்படின்னா, ஏதாவது திரும்பியும் தனது பழைய கதையே வந்து சொல்ல ஆரம்பித்தாருன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். மார்க்கோ ரூபியோ அவர்கள் போயிருக்கிறாங்க. அதனால் நம்மளுடைய கண்கள் எங்கே இருக்க வேண்டும்? சவுதி அரேபியாவை நோக்கி கடந்த அடுத்த இரண்டு நாட்களாக அங்கே சவுதியை நோக்கி செல்லலாம். என்ன நிகழ்வு நடக்குன்னு உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன் நான். சரி, அடுத்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வந்து ட்ரம்ப் அவர்கள் சிஜிபிங்க பார்க்க போகிறாராம் சீனாவுக்கு. என்ன ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ்ன்றாங்க, பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா திடீர்னு சீனா போவது பெரிய விஷயம் இல்லை. பாரேன், சீனா வந்து கூப்பிட்டு பேசி அது என்ன முடிவு வருதுன்றது உலகம் அறிந்த விஷயம். கடைசியில் அவங்க பேசுவாங்க, அதுக்கப்புறம் வெளியில் அறிக்கைகள்லாம் விடுவாங்க. இடையில சீனா கூட சீனா என்ன பண்ணாங்க, இந்தியாவை கூட ஒரு அழைப்பு கொடுத்தாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அமெரிக்காவை எதுக்கலாம்லாம் கே சொன்னாங்க. இவங்கள நம்பி அங்கே போயிட்டு கடைசியில் நீங்கள் நல்ல பேர் வாங்கி இந்தியாவை கோத்து விட்டுருந்தாங்கன்னா அப்படின்ற மாதிரி என்ன கூட வந்திருக்கலாம். பார்க்கலாம். சீனாவுக்கு நாங்கள் போயிட்டு நட்புறவு அடிப்படையில் பெரிய அளவுக்கு நாங்கள் செயல்பட போகிறோம்லாம் ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் சொல்லியிருக்கிறார். பட் எத்தனை மணி நேரத்துக்குன்னு தெரியல இது. சரி, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. காரணம் என்னவென்றால், international criminal court international criminal court தீர்ப்பு சொன்ன சமீபத்தில் வந்த தீர்ப்பு என்ன தீர்ப்பு? ஒன்று வந்து புடின் அவர்களை கைது செய்யணும், இன்னொன்று நெதன்யாகு அவர்களை கைது செய்யணும், அப்புறம் நெதன்யாகு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மினிஸ்டர் லெவலில் டிஃபென்ஸ் மினிஸ்டர் யா கேலண்ட் அவர்களை கைது பண்ணணும். இந்த மாதிரியான தீர்ப்புகளை நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைப்பீங்க, என்ன நினச்சிங்க?
அப்போ இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் இவங்களை கைது பண்ண முடியுமா, இல்லை கைது தான் பண்ணிவிடுவாங்களா? அப்போ அவங்க ஒரு டேஸ் பீஸு, டம்மி பீஸு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆனால் அவங்க அப்பப்போ வீரத்தை காட்டுவாங்க. யாருக்கிட்ட தெரியுமா? ஏமாந்த ஆளுங்கிட்டையும் ஏமாந்த நாடுகிட்டையும் வந்து அப்பப்போ வீரத்தை காட்டுவாங்க. நம்ம தலைமுறைக்கு ஒரு முதல் வீரமான தகவல் ஒன்று கிடைச்சிருக்கிறது. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி தான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை கைது பண்ணலாம் நடந்திருக்கு. பட் திடீர்னு இப்போது ஒரு சமீபத்திய தகவல் ஒன்று கிடைக்கும் போது பெரிய விஷயம் இல்லையா? நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் யாருன்னா டுட்டர்டி. ஆஹா டுட்டர்டி டுட்டர்டினா பிலிப்பைன்ஸ்னுடைய முன்னாள் பிரசிடெண்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதவி வகிச்சிருக்கிறார். பதவி வகிக்கும்போது பிலிப்பைன்ஸில் பெரிய அளவுக்கான போதைப் பொருள் நடமாட்டம் ரொம்ப இருந்தது. ட்ரக் கார்டர்ஸினுடைய தலைமையகமாக அப்போதைய பிலிப்பைன்ஸ் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால் இவர் என்ன பண்ணார், மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்தார். சும்மா ட்ரக் கார்டல் நியூஸை கேட்டாவே ஆன் the spot, அதாவது பெரிய அளவுக்கான ஒரு டீமே அரேஞ்ச் பண்ணி போட்டு தள்ள ஆரம்பிச்சிட்டார். அப்போ எவ்வளோ சொன்னாங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறு பேர் வந்து கொன்றதாக சொல்கிறாங்க. ஆக்சுவல் ரிப்போர்ட் வந்து முப்பதாயிரத்தை தாண்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரக் கார்டல் சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் சரி உடனடி தீர்ப்பு, உடனடி என்கவுண்டர் போட்டே இருந்ததுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த சம்பவம் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வாக்கில் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து தலையிடுது. தலையிட்டு இது விசாரணை பண்ணுன்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டினுடைய அங்கமாக இருந்த பிலிப்பைன்ஸ் வெளியேறுறாங்க. ஏன்னா இனி நீங்கள் வந்து விசாரணை பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து கண்ணு மூட நிற்க வெளியே போங்க, you get out அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப டென்ஷன் ஆகி சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் மார்க்கஸ் ஜூனியர் அவர்கள் வந்துட்டார். மார்க்கஸ் ஜூனியர் அவர்கள் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா திரும்பி விசாரணை நடத்தியிருக்காங்க. மணிலா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், ஹாங்காங்லேருந்து மணிலா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு ஏதோ ஒரு ஸ்பீச்சுக்காக போனவர் வந்து இறங்கும்போது ஃபஸ்ட்டு இறங்கும்போது சம்மனை கொடுத்துருக்காங்க. அவர் கூட எப்பவுமே ஒரு டாக்டர்ஸ், வக்கீல்ஸ் இல்லாமல் ஒரு டீமே இருக்கு இல்லையா, அவங்களை கைது பண்ண விடலை. பெரிய ஒரு ட்ராமா வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க பயங்கரமாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நெஞ்சு வலிக்குது, ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு மருத்துவமனைக்கெலாம் போகணும்னு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. பட் முடியல. அவரும் என்னென்னமோ எனக்கு பாத்ரூம்லாம் வருதுன்னு கூட சொல்லி பார்த்துருக்கிறாரு. கடைசியில் முடியல, கொண்டு போயிட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, இவ்வளோ ட்ராமா பண்ணி நீங்களாம் எதாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டுக்கு வாங்க பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து தூக்கிட்டு போயிருக்காங்களாம். சரி, ஆக்சுவலாக அவர் கைது பண்ண மாட்டாருன்னு நினச்சாங்க. இந்த மாதிரி ஏமாந்த நாடுகள் என்ன, இப்போ மார்க்கோஸ் ஜூனியர் அவர்கள் வந்து மறுபடியும் போனால் டுட்டர்டி அவர்கள் வந்துடுவார். ஆப்போசிட் அவர் தான் ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறனால மேபி பிலிப்பைன்ஸ் வந்து ஒத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. அவ்வளோதான், மனசு வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து பைக்கில் போகிறவங்கக்கிட்ட வீரத்தை காட்டியிருக்கு, காரில் போகிறவங்கக்கிட்ட எந்த ஃபைனும் போடல. இதுதான் இப்போ இப்போ நிலைமை. இதுதான் நம்ம மனசுக்குள்ளே வரணும். எப்பவுமே காவல்துறை என்ன பண்ணுன்னா, இந்த பைக்கில் போகிறவங்ககிட்ட இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த காரில் போகிறவங்ககிட்ட ரொம்ப அது ஹைஃபை சொகுசு கார்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்க, ரூல்ஸ் ஆகுது ஒன்றாவது ரொம்ப நில்லு இருக்குல்ல, அந்த மாதிரி இதை எடுத்துக்கோங்க. இப்போ நிலைமைக்கு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். சரி, வீடியோ நிறைய பகுதியில் மூன்று சிறப்பான சம்பவத்தை பார்த்துட்டு போயிடலாம். சம்பவம் நம்பர் ஒன்று, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிறார்ல, அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் அடுத்த பிரதம அதிபர் தேர்தலாம் அவர் கிடையாது இல்லை, அதனால் நான் கடைசியாக இந்த இதில் தான் நிறைய தீர்ப்பு சொன்னோம் நான் உக்காந்துன்னு சொல்லிட்டு அந்த சேரை மட்டும் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சேரை தூக்கிட்டு போனாராம். சரி, நாட்டாமையோட சேரை தூக்கிட்டு போகிறது நல்லதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒன்று. இரண் இரண்டாவது சம்பவம் என்னென்னா, இப்போ இந்தியா வந்து சாம்பியன் டிராபி வின் பண்ணாங்க இல்லையா துபாயில். அந்த சாம்பியன் டிராபி வின் பண்ணும்போது அந்த கப்பை வந்து கொடுக்கும்போது ஆக்சுவலாக பாகிஸ்தான் இருந்திருக்கணுமா. ஏன்னா இந்த சாம்பியன் டிராபியை நடத்தினது பாகிஸ்தான், பாகிஸ்தானும் சவுத் ஆஃப்ரிக்காவும் நடத்துகிறாங்க. ஆனால் பாகிஸ்தானையும் வேறு யாரையுமே கூப்பிடாம இவங்களே வந்து கொடுத்துக்கிட்டாங்க, இந்தியாவே கொடுத்துக்கிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அநீதின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தரப்புலேருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஈவெண்ட்டை நடத்தினவங்களை கூட நீங்கள் கூப்பிட்டு பரிசு கொடுக்கலன்னா அது என்ன அர்த்தம், அப்போ எதுக்காக நாங்கள் நடத்தணுன்ற மாதிரி கேட்குறாங்க. ஏற்கனவே இந்த ஈவெண்ட் நடக்கும்போதே பெரிய பிரச்சனையாக இருந்தது. பாகிஸ்தானில் போயிட்டு இந்தியா கலந்துக்காதுன்னு சொல்லிட்டு இந்தியா மட்டும் துபாயிலே இருந்துக்கிட்டாங்க. மீதி மற்ற நாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா பாகிஸ்தானில் போய் மேட்ச் அட்டன் பண்ணுவாங்க, திரும்பி துபாயில் வந்து இங்கே கலந்துக்குவாங்க இந்தியா கிட்ட, திரும்பி அங்கே போவாங்க இங்கே வருவாங்க. சவுத் ஆஃப்ரிக்காலாம் போனாங்க. அதே அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இடையில சவுத் ஆஃப்ரிக்கா தனது தனது வேதனையை தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா இந்தியா மட்டும் உக்காந்த இடத்துலயே இருக்காங்க, ஆனால் நாங்கள் வந்து ஒவ்வொரு மேட்ச் விளையாடும் போதும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு வர்றது அதுவே எங்களுக்கு ஒரு மாதிரி டயர்ட் ஆகுது. ஏன்னா இடையில ஒரு மேட்ச்சுக்கு இன்னொரு மேட்ச்சு கேப் ரன் ஆகுது. ஸோ இது இந்தியா தனக்கு சாதகமாக உக்காந்த இடத்துல அவங்க எல்லாத்தையும் வர வச்சு விளையாடும் போது அவங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சவுத் ஆஃப்ரிக்கா அப்பயே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. சரி, இப்போ இதையெல்லாம் தாண்டி என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து எங்களை அழைக்கலை, எங்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா சமீபத்தில் மேட்ச் முடிச்சு ரொம்ப டீ டீப்பாக பார்த்தவங்களுக்கெல்லாம் கிளியராக புரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், பாகிஸ்தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சீனியர் ஒரு பொலிட்டிக்கல் தலைவர் அண்ணா ஆசான் வாகன் அப்படின்றவர், ஆசான் வாகன் அவர்கள் போயிட்டு அமெரிக்காவில் இறங்கியிருக்கிறார். பட் அங்கே வந்து இம்மீடியட்டாக டிடைன் பண்ணிட்டாங்க. டிடைன்னா நீங்கள் உள்ளே டினைட் பண்ணிட்டாங்க, உள்ளே நீங்கள் வரக்கூடாது, இதுக்கப்புறம் நாங்கள் பாகிஸ்தான் மக்களை பெருளவுக்கு நாங்கள் ஃபுல்லாக டேக் அதாவது செக் பண்ணிட்டு தான் அனுப்ப போகிறோம், அதனால் நீங்கள் வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதே மீறினா நாங்கள் கைது பண்ண வேண்டியது இருக்கும், இல்லீகல் ட்ராவல் அடிப்படையில் கைது பண்ண நீங்களாக போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, நாங்களாக என்ன இல்லீகலாக நாங்கள் கைது பண்ணி அனுப்ப வேண்டியது இருக்குன்ற மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானுடைய மக்களை பெரும்பாலும் இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்குள்ள அனுமதி இல்லைன்ற ஒரு வார்த்தையும், இன்னொரு பக்கம் என்னென்னா அங்கே போராட ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டத்தோட லிஸ்ட் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து கைது பண்ணி இது வரைக்கும் பத்து பேர் பக்கம் வந்து கைது பண்ணியிருப்பதாக சொல்லப்படுறாங்க. அவங்க எல்லாத்தையும் நாடு கடத்த போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நான் இரவு பதிவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் ஃபைனலாக ஒரே ஒரு பதிவோடு முடிக்கிறேன். நான் பிரதமர் மோடி அவர்கள் மொரீசியஸ் வந்து போயிருக்கிறார் இரண்டு நாள் பயணமாக. மொரீசியஸ் போனாலும் அங்கே என்ன மாதிரியான ஒப்பந்தங்கள் என்ன ஏற்படுது அப்படின்றத நான் உங்களுக்கு நீ நான் ஏதாவது டைம் கிடைச்சதுன்னா உங்களுக்கு அடுத்த பதிவு அதுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK சேனல். நன்றி, வணக்கம்.